ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டு ஈரலை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், இது எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு இரும்பு கடாயில் கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கறிப்பட்டை வகையை போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு சைஸ் பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். வறுவலுக்கு தேவையான உப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விடணும். அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டு நல்லா நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஆட்டு ஈரலை வந்து போட்டு நல்லா வதக்கி ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூளை போட்டு கொத்தமல்லி இலையும் தூவி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிக்காதவங்க கூட இந்த ஈரலை சாப்பிடுவாங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.